Audio Jungle.
இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா PF அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுல பென்ஷன் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது. ஸோ எப்படி நான் வந்துட்டு பழைய பென்ஷனை வந்து வித்ட்ரா வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சப்ஸ்கிரைபர் அண்ட் வியூவர்ஸ் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட் வந்து பார்த்தீங்கன்னா PF அமௌண்ட்டை ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணால் எம்ப்ளாய் ஷேர் எம்ப்ளாயர் ஷேர் மட்டும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது, மீதி இருக்கக்கூடிய பென்ஷன் அமௌண்ட் வந்து அப்படியே தான் இருக்குது, ட்ரான்ஸ்ஃபரே ஆக மாட்டேங்குது. ஸோ இதை வந்து நான் எப்படி கிளைம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து கேட்குறாங்க. அதே டவுட் இன்னொருத்தருக்கும் இருக்குது, அவரும் வந்து அதுக்கு கீழேயே கமெண்ட் பண்ணியிருக்காரு. இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் PF Pension வந்து ஆல்ரெடி எடுத்துட்டேன், ஆனாலும் பேலன்ஸ் இருக்குது, அதை வந்து எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்குது. இன்றைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றின எக்ஸ்பிளனேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர்ற பெல் ஐக்கான்ஸில் ஆல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து என்னோட PF பாஸ்புக்கை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக வந்து ஒரு மூணு டிஃப்ரெண்ட் ஷேர் வந்து இருக்குது. ஒன்று எம்ப்ளாயி ஷேர், அடுத்தது எம்ப்ளாயர் ஷேர், அடுத்தது பென்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ஷேர், எம்ப்ளாயர் ஷேர் இந்த ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபரபுள், அதாவது மூவபுள் அப்படின்னு வந்து சொல்லலாம். பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நான் மூவபுள் அமௌண்ட், அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா மூவ் ஆகாது, ஒன்லி மெர்ச் மட்டும் தான் ஆகும். நம்ம நிறைய வீடியோஸ்லேயே வந்து சொல்லியிருப்போம், நீங்கள் PF அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணீங்கன்னா employee share plus employer share இந்த ரெண்டு மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், அதை மட்டும் செக் பண்ணுங்கள். ஸோ இந்த ரெண்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருச்சுன்னா உங்களுக்கு பென்ஷன் அக்கௌண்ட் வந்து மெர்ச் ஆயிரும். ஸோ அதை அதை வந்து நம்ம வெளியே வந்து ஓப்பனாக ஃபிசிக்கலாக பார்க்க முடியாது, இன்டர்னலாக மெர்ச் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம். பட் அதில் நிறைய பேருக்கு அந்த டவுட் வந்து இருக்கும். இதில் வந்து டிரான்ஸ்ஃபர் அப்படின்னா என்ன, மெர்ச் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே டிஃப்ரெண்ட் தான். டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த employee share plus employer share இந்த ரெண்டுலையும் உள்ள அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது இங்கே வந்து டெபிட்டட் ஆகி அந்த அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட்டட் ஆகும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடில், அதாவது ஒரு கம்பெனியில் உள்ள அமௌண்ட் வந்து இன்னொரு கம்பெனிக்கு அப்படியே மூவ் ஆகும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபரபுள் இல்லை மூவபுள் அப்படின்னு வந்து சொல்கிறது. இதை வந்து நம்ம ஃபிசிக்கலாக வந்து பார்க்க முடியும். ஸோ நமக்கு அந்த நியூ கம்பெனியோட மெம்பர் ஐடியை வந்து நம்ம செலக்ட் பண்ணி பாஸ்புக்கில் செக் பண்ணோம் அப்படின்னா நம்ம இந்த கம்பெனியில் டெபிட்டட் பண்ண அமௌண்ட் அந்த கம்பெனியில் கிரெடிட்டட் ஆனதை நம்மளால் பார்க்க முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபரபுள். அடுத்தது பென்ஷன் வந்து நான் டிரான்ஸ்ஃபரபுள் அப்படின்னா பென்ஷன் வந்து நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா இதை வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து போடும்போது பென்ஷன் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபரே ஆகாது, அப்படியே தான் ஸ்டில்லாக இருக்கும். மற்றபடி என்ன ஆகும்னா இந்த பென்ஷன் அக்கௌண்ட்டும் இப்போ நீங்கள் கரண்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பீங்களா அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற அந்த பென்ஷன் அக்கௌண்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னலாக லிங்க் ஆயிரும். ஒன்லி லிங்க் மட்டும்தான் ஆகுமே தவிர மற்றபடி டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அந்த கம்பெனியில் உள்ள பென்ஷன் அந்த கம்பெனிலே தான் இருக்கும். அதுக்கு முந்தின கம்பெனி எக்ஸாம்பிளுக்கு இந்த கம்பெனியில் உள்ள அமௌண்ட் இந்த கம்பெனிலே தான் இருக்கும். நீங்கள் நாலு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தாலும் அந்த நாலு கம்பெனியில் உள்ள பென்ஷனுமே அந்தந்த கம்பெனியில் தான் இருந்த மாதிரி காமிக்கும். பட் இன்டர்னலாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு கம்பெனியோட பென்ஷனுமே வந்து மெர்ச் ஆயிரும். ஃபைனலாக நீங்கள் கிளைம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நாலு கம்பெனியோட பென்ஷனும் மொத்தமாக செட்டில் ஆகும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு கம்பெனியில் உள்ள அமௌண்ட்டும் உங்களுக்கு கம்மியாக தான் செட்டில் ஆயிருக்கு, ரெண்டு கம்பெனியில் உள்ள அமௌண்ட் தான் செட்டில் ஆயிருக்கு, பேலன்ஸ் ரெண்டு கம்பெனியில் உள்ள அமௌண்ட் வந்து செட்டில் ஆகலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். அப்படி ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டீட்டெயில் எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு அப்படி உங்களுக்கு வந்து ஏதாவது ரெண்டு கம்பெனியில் உள்ள அமௌண்ட்டோ இல்லை ஒரு கம்பெனியில் உள்ள பென்ஷன் அமௌண்ட்டோ வந்து ரிசீவ் ஆகாமல் மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா மறுபடியும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிக்வஸ்ட் ரீப்ளை மெயில் வந்து போடுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மறுபடியும் வந்து அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டைம் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விட்டு போன அந்த பென்ஷன், அதாவது பழைய கம்பெனியில் உள்ள மிஸ் ஆன பென்ஷனையும் சேர்த்து கிளைம் பண்ண முடியும். ஸோ இவர் கேட்டிருந்த டவுட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுக்கு மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கு, பென்ஷன் வந்து ஏன் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனிக்க வேண்டியது எம்ப்ளாய் ஷேர், எம்ப்ளாய் ஷேர் இந்த ரெண்டு மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இது மட்டும் தான் ட்ரான்ஸ்ஃபரபிள். பென்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா மெர்ச் ஆகும். அது வந்து இன்டர்னலாக லிங்க் ஆகிறத நம்மளால ஃபிசிக்கலாக பார்க்க முடியாது. இன்னும் ஒரு சிலருக்கு இருக்கக்கூடிய டவுட் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பென்ஷன் அமௌண்ட் ஃபுல்லாத்தையும் கிளைம் பண்ணி எடுத்துட்டேன், ஆனாலும் என் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் காட்டுது, அதை வந்து நான் எடுக்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ அதுக்கு உங்களுக்கு ரிசல்ட் காட்டுறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பிஎஃப் அமௌண்ட்டையும் நான் வந்து வித்ட்ரா பண்ணிட்டேன். என்னோட அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் எதுவுமே இல்லை. இப்போ நான் என்னோட பாஸ்புக்கில் ஃபைனல் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் கிளைம் பண்ணி எடுத்திருக்கேன். லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் தான் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட அக்கௌண்ட் என்னோட பாஸ்புக்கை ஓப்பன் பண்ணி செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ஷேர் எவ்வளோ இருக்குது, ஜீரோ. எம்ப்ளாயர் ஷேர் எவ்வளோ இருக்குது, ஜீரோ. ஆனால் பென்ஷன் மட்டும் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க, நாற்பத்தி ஏழாயிரம் இருக்குது. ஸோ இதில் நாற்பத்தி ஏழாயிரம் காமிக்குது அப்படிங்கிறதுக்காக நான் கிளைம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நான் இந்த பென்ஷன் அமௌண்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். எடுத்து எனக்கு அமௌண்ட்டும் ரிசீவ் ஆயிருச்சு. மறுபடியும் நான் அதில் போயிட்டு எனக்கு பணம் இருக்குது நான் கிளைம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டோட்டலாக ராங் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பென்ஷன் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெபிட்டட் கிரெடிட்டட் எதுவுமே ரிஃப்ளெக்ட் ஆகாது. எந்த டிரான்சாக்ஷனுமே இதில் காட்ட மாட்டாங்க. இதில் வர்ற டிரான்சாக்ஷன் ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எம்ப்ளாயர் டெபாசிட் வந்து பண்ணும்போது பென்ஷன் அமௌண்ட்டில் எவ்வளோ டெபாசிட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுமே தவிர நீங்கள் பென்ஷன் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணாலும் இந்த பேலன்ஸ் காட்டும், வித்ட்ரா பண்ணலை அப்படின்னாலும் இந்த பேலன்ஸ் வந்து காமிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பேலன்ஸ் வந்து காமிக்குது அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து பென்ஷன் அமௌண்ட் வந்து இருக்குது அப்படின்லாம் அர்த்தம் கிடையாது. ஒரு டைம் நீங்கள் பணம் எடுத்துட்டீங்க, இதில் உள்ள அமௌண்ட் எல்லாம் வந்துருச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் விட்டுருங்க. நீங்கள் ரெண்டு கம்பெனியில் மூணு கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கம்பெனியில் சேர்த்து முப்பதாயிரம் இருக்குது. ஒரு கம்பெனிக்கு பத்தாயிரம் பென்ஷன் வந்ததில் எனக்கு மூணு கம்பெனி சேர்த்து முப்பதாயிரம் இருக்குது, ஆனால் எனக்கு ரிசீவ் ஆன அமௌண்ட் பத்தாயிரம் தான் வந்திருக்கு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணீங்க அப்படின்னா அந்த பேலன்ஸ் ரெண்டு கம்பெனியில் உள்ள பத்து பத்தாயிரம் டோட்டல் இருபதாயிரம் உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட்டுக்கு நீங்கள் மறுபடியும் ஒரு டைம் டென் சி வந்து அப்ளை பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு இந்த அமௌண்ட் செட்டில் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிரீவன்ஸ் ஃபைல் பண்ணி அவங்க உங்களுக்கு ரீப்ளை மெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அகேன்ஸ்ட் வந்து டென் சி அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அப்போ தான் செட்டில் ஆகும். அவங்க சொல்லாமலே நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா இன்கேஸ் உங்களுக்கு ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டவசமாக செட்டில் ஆகலாம், ஒரு ஒரு சிலருக்கு மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா அது ரிஜெக்டட் தான் ஆகும். ஆனால் நீங்கள் கிரீவன்ஸ் ஃபைல் பண்ணி அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் டென்சி அகேன்ஸ்ட் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் செட்டில் ஆகும். ஸோ ஒரு சிலருக்கு இந்த மாதிரி நடக்குது. ஸோ உங்களுக்கும் அது மாதிரி அமௌண்ட் ஏதாவது விடுபட்டு இருந்தது அப்படின்னா நீங்கள் கிரீவன்ஸ் வந்து ஃபைல் பண்ணுங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதில் வந்து பேலன்ஸ் வந்து காமிச்சிக்கிட்டே தான் இருக்கும் நீங்கள் பணம் எடுத்ததுக்கப்புறம். நான் இப்போ ஒரு கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு எவ்வளோ பென்ஷன் இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி எனக்கு எவ்வளோ அமௌண்ட் ரிசீவ் ஆச்சுன்னு தெரியும். அந்த அமௌண்ட் வந்து நான் டெபிட்டட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் காட்டுது அப்படிங்கிறதுக்காகலாம் நான் கிளைம் பண்ண முடியாது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கேட்டிருந்த டவுட். இப்போ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் PF அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணுறீங்கன்னா எம்ப்ளாயி ஷேர், எம்ப்ளாயர் ஷேர் இந்த ரெண்டும் வந்து டெபாசிட்டட் ஆயிருச்சா, ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருச்சா, இதை மட்டும் செக் பண்ணுங்க. இது வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு அப்படின்னா பென்ஷன் வந்து இன்டர்னலாக மெர்ச் ஆயிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஃபியூச்சரில் நீங்கள் கிளைம் பண்ணும்போது உங்களுக்கு அந்த அமௌண்ட் எல்லாமே சேர்த்து செட்டில் ஆயிரும். நீங்கள் வந்து ப்ரீவியஸ் கம்பெனி, அதுக்கு ப்ரெஸ் அதுக்கு ப்ரீவியஸ் கம்பெனி அப்படின்னு ஒவ்வொரு கம்பெனியில் உள்ள பென்ஷனையும் செப்பரேட் செப்பரேட்டாக நீங்கள் வந்து கிளைம் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. லாஸ்ட் கம்பெனியில் மட்டும்தான் நீங்கள் வந்து கிளைம் போட முடியும். அப்படி போடும்போது அந்த அமௌண்ட் எல்லாமே சேர்த்து செட்டில் ஆகும். செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு கம்பெனிலையும் எவ்வளோ பென்ஷன் இருக்குது அப்படிங்கிறதையும் கால்குலேட்டட் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஏதாவது பென்ஷன் மிஸ் ஆச்சுன்னா நான் சொன்ன மாதிரி கிரீவன்ஸ் வந்து ஃபைல் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்த டவுட்டு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் கேட்டிருந்தது, நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணிட்டேன், ஃபீல்டு ஆஃபீஸில் வந்து அப்ரூவல் பண்ண எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எக்ஸாக்டாக இவ்வளோ நாளையில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும், இவ்வளோ நாளையில் அவங்க அப்ரூவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கு ரிசீவ் ஆகக்கூடிய அப்ளிகேஷனை பொறுத்து, நீங்கள் அப்ளை பண்ண அந்த PF ஆஃபீஸில் கம்மியாக தான் அப்ளிகேஷன் வந்து வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஒரு பதினஞ்சு நாளோ இருபது நாளையிலேயோ உங்களுக்கு அப்ரூவ் ஆகலாம். இன்கேஸ் உங்களோட அதே PF ஆஃபீஸில் ஏகப்பட்ட அப்ளிகேஷன் வந்து க்யூவில் நிற்கிது அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து ஒன் மந்த்து டூ மந்த்து கூட ஆகலாம். நான் வந்து இன்னைக்கு ரேஞ்சில் நான் கேட்ட வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக ஃபீல்டு ஆஃபீஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் மேலே ஆச்சு. இப்போ வரைக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாமல் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஃபீல்டு ஆஃபீஸ் வந்து நாற்பத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு ஒரு சிலர் வந்து சொல்ல தான் செய்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளையில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. குறைஞ்சபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வீக்லேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி டேஸ், மேக்ஸிமம் சிக்ஸ்டி டேஸ்க்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி எம்ப்ளாயர்கிட்ட ரிக்வஸ்ட் போகும்போது அறுபது நாள் தான் மேக்ஸிமம் டைம். அதுக்கு மேலேயும் வந்து பெண்டிங்கில் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் அந்த ரிக்வஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து டீஆக்டிவேட்டட் ஆயிரும். உங்களுக்கு வந்து மறுபடியும் புதுசாக தான் ட்ரான்ஸ்ஃபர் வந்து போடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து டேரெக்டாக PF ஆஃபீஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுனால ஸோ இதுக்கு எவ்வளோ நாள் வேலிடிட்டின்னு தெரியல. மேக்ஸிமம் அறுபது நாள், அறுபது நாளைக்குள்ள ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருச்சுன்னா ஆயிரும். அப்படி இல்லைன்னா அதை கேன்சல் பண்ணிட்டு நீங்கள் திருப்பி தான் ட்ரான்ஸ்ஃபர் போடுற மாதிரி இருக்கும். பட் ஃபீல்டு ஆஃபீஸில் பெண்டிங்கில் இருக்கும்போது கேன்சலும் வந்து பண்ண முடியாது. ஸோ அடுத்த அப்டேட் வந்ததுன்னா இன்னும் எவ்வளோ நாள் எவ்வளோ நாள் மேக்ஸிமம் டைம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் எடுத்து பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண இந்த டீட்டெயில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank for வாட்சிங்.